நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். அது இப்போ பிஜேபியோட பி டீம் தான் விஜய் டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது என்ன மாதிரியான ஒரு இதுன்னு தெரியல. பி அதாவது பிஜேபியில இணைஞ்சிட்டாங்க. விஜய் வந்து பிஜேபியில இணைஞ்சிட்டாப்ல.
ம்.
என்கிட்ட மோடி பேசினாப்ல என்கிட்ட.
ம்.
அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி இணைஞ்சிட்டாங்க, நான் உங்கள்கிட்ட மட்டும்தான் சொல்றேன், நான் விஜயே வெளில பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், அது தெரியல,
மிஸ்டு கால் கொடுத்துருப்பாங்களா விஜய்க்கும்? இருக்கும். ம்.
ம்.
உங்கள்கிட்ட மட்டும் தான் சொல்றேன், இந்த விஷயத்த நான் சொல்லும் போது எக்ஸ்போஸ் பண்ணுங்க.
ம். அப்படி சொல்லியிருக்காரு.
ஓ!
ஆமா, உங்க சேனல் தான் எக்ஸ்க்ளூசிவா சொல்றோம்.
ஓகே. ஆனா அமித்ஷாவுக்கு விஜய் பார்த்தாலே பயம், பயங்கர பயம். எனக்கு ஃபோன் பண்ணி டைரக்டா ஃபோன் பண்ண மாட்டுறாரு விஜய்க்கு.
ஆ.
எனக்கு ஃபோன் பண்ணி, பிஸ்மி நீங்க வந்து அவர் ஃப்ரீயா இருக்காரா என்னன்னு பார்த்து சொன்னீங்கன்னா நான் ஃபோன் அடிப்பேன் அப்படிங்கிறாரு.
ம்.
நான் உடனே திரும்ப, தம்பி என்னப்பா ஃப்ரீயா இருக்கியா, அவர் கூப்பிடு, இல்லைண்ணே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொல்லுங்கன்னு இவரு சொல்லிடுறாரு.
ஆ.
இப்ப அவரு அமைச்சர்னா அவர்கிட்ட எப்படி சொல்ல முடியும்?
ஆமா.
சார் ஒரு பத்து நிமிஷம் இல்ல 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 நான் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சே பண்றேன்னா அவர் புரிஞ்சுக்கிறாரு. அந்த
ஓ!
ஓ!
வேவ் லென்த் இருக்குல்ல, ரெண்டு பேரும் சங்கி வேவ் லென்த், அது நல்லா இருந்துச்சு. அது நானே பார்த்து ரசிச்சிருக்கேன்.
ம், ம்.
ஆனா அவர் பேசுனாங்க. அப்புறம் கான்ஃபரன்ஸ் கால் போட்டேன். அப்புறம் என்ன மியூட் போட சொன்னாங்க.
ஓ!
ரொம்ப நான் மியூட் போட்டா அவங்க பேசுறது எனக்கு கேட்கும், நான் பேச அவங்களுக்கு இது. ஆனா அவங்க மியூட் போட்டு என்ன நினைச்சிட்டாங்கன்னா அவங்க பேசுறது எனக்கு கேட்காதுன்னு நினைச்சிட்டாங்க.
ஆமா.
பட் ஆனா நிறைய பேசுனாங்க, டீலிங்ல நிறைய பேசுனாங்க.
ஓ!
அதெல்லாம் நான் பார்த்தேன். நம்ம அடுத்த வீடியோல அதை பேசுவோம், பேசணும் பேசுவோம்.
அது அது இப்போதைக்கு நம்ம சொல்ல வேணாம். அத பத்திரமா வச்சுக்கங்க.
அப்ப பேசிட்டு தான் இருந்தாங்க. வரிலாம் கட்டுறதுலாம் பிரச்சனை இருக்கா, நாங்க பாத்துக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், கொஞ்சம் அடிங்க பாத்துக்கலாம் அப்படின்னாரு.
ஆ. அப்படியா? ஆ.
ஆமா ஆமா.
ஆ, ஆ, ஆ.
அதனால இப்போ வரைக்கும் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தெட்டு வாட்டி அவர் வந்து திமுகன்னு சொல்லியிருக்காரு.
ஓ!
ஓ!
பே- எல்லா இடத்துலயும் பேசின அஞ்சு நிமிஷத்துலயே இத்தனை வாட்டி பேசியிருக்காருன்னா பயங்கரமான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. பட் ஆனா அது நம்ம இப்போ சொல்ல வேணாம்.
இதுல இப்ப என்னன்னு வச்சுக்கங்களேன்,
ஆமா, நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன்.
ம்.
அவருக்கு இந்த பி டீம்லாம் பிடிக்காதாமே?
ஏ டீம் தான் எப்பவுமே.
இருந்தா ஏ டி ஏவா தான் இருப்பாராம்.
அதுதான்ப்பா சொல்ல வரேன். அது
கரூர்ல கூட அவர் தானே ஏ ஒன்னு.
ம்.
எப்பா அத வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்கப்பா.
ஆ.
இப்ப விஜய் அவர் வந்து பி டீமா வெளில வந்து இப்ப பேசிட்டு இருக்காங்கல்ல, அது அப்படியே இருக்கட்டும். எலெக்ஷன் நெருக்கத்துல நம்ம வந்து அதை ஏ டீம்ங்கிறத நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணலாம்.
இல்ல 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 ஆமா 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 கரெக்ட். ஆமா ஆமா இல்ல இல்ல கரெக்ட் கரெக்ட்.
அது
இவர் சொன்னது கரெக்ட் தான்.
ஆ.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த எலெக்ஷன் டைம்ல அதை இது பண்ணிக்கலாம்.
அது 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 ஆமா ஆமா அது கரெக்ட் தான். அது கரெக்ட் தான் அது.
அது வந்து இப்போ நம்ம வந்து இதுகிட்ட நம்ம எலெக்ஷன் கிட்ட நம்மளுமே அதை வந்து
ஆமா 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 அது ஒண்ணும் கரெக்ட்.
ம், ம்.
இப்ப என்னையவே அடுத்து என்ன சொன்னார்னா, நீங்க ஒரு கதை எடுத்துட்டு வாங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன வச்சு ஒரு படம் எடுங்க அப்படின்னாரு.
ம்.
இப்ப நான் தான் வந்து ஒரு கதையை சொல்றேன். இப்ப மீனவர்களுக்கு பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு,
ம்.
ஆ.
நீங்க வந்து ஒரு மீனவர், இப்ப அந்த மீனவர்களோட ரேஷன் கார்டெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறீங்க.
ம். ம்.
ஆ.
அப்ப அந்த மீனவர் பிரச்சனை வருது, திரும்ப அந்த ரேஷன் கார்டை வச்சு நீங்க வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே வாங்கி பண்ணி கொடுக்குறீங்க.
பெரிய பெரிய வீடு கட்டி விடு.
ஆமா, அப்போ ஒரு அமைச்சர் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாரு,
ஆமா.
ஆமா.
அவரை நீங்க அடிச்சே கொல்றீங்க அப்படின்னு ஒரு கதையை கொண்டு போனேன். ஆனா இருக்கிறதுலயே நான் நடிச்சதுலயே அட்ட ஃபிளாப் படம் இந்த கதை தானே அப்படின்ட்டாரு.
கரெக்டு தான்.
ச்சே.
எனக்கு ஒரு மனசே உடஞ்சு போச்சு. யாரு ஏன் எப்படி இந்த படம் லீக் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. அப்பதான் அந்த படத்தோட டைரக்டர் முன்னாடி நாள் என்கிட்ட வந்து பேசிட்டு போனாரு, இந்த கதையை சொன்னேன்.
ம்.
இப்ப நானா எடுத்தா அந்த படம் ஹிட்டு, அவர்
ஆமா, ஆமா.
ஆ.
எடுத்ததுனாலதான் ஃபிளாப்.
இதே மாதிரி நான் ஒரு கதை சொன்னேன்பா.
ம்.
இவர் வந்து ஒரு கிராமத்துல இருக்காப்புல, புரியுதுங்களா? கிராமத்துல இருக்கும்போது ஒரு அரச குடும்பம் அங்க இருக்கு. இவர் என்ன பண்றாருன்னா, இந்த இவரோட காதலி இருக்காங்களே, அவங்க வந்து அந்த அரச குடும்பம் கடத்திட்டு போயிடுது.
ஆ.
இவர் அங்க போறாரு. அங்க பார்த்தா வேதாளம்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
அஜித் டீமா?
அஜித் டீம் இல்லப்பா, அங்க ஒரு அரச குடும்பம் அங்க சுத்திக்கிட்டு இருக்குது வேதாளம்னு.
ஆ. சரி, சரி.
இவரு இவர் வேதாளமா தான் இருக்காப்புல, அவருக்கு தெரியல வேதாளமா சுத்திட்டு இருக்காரு.
ஆனா அவருக்கு தெரியல.
ஆனா இவருக்கு தெரியல.
இந்த கதை உங்களுக்கு தானா? நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா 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 ஆமா
நல்ல வேளை அது படம் வந்து பட்ட ஃபிளாப் ஆயிருச்சு.
ஆமா
நேரம் ஹிட் ஆயிருந்தா நேரம் பெருசா தனி சேனல் ஆரம்பிச்சிருப்பாரு, தனியா சம்பாரிச்சிருப்பாரு, பெரிய வேலையா பண்ணிருப்பீங்க.
ஆமாமா இந்த இன்னொரு படம் வச்சிருக்கேன் நான்.
இப்ப நம்ம அடுத்து வருவோம், எத்தனை தொகுதி ஜெயிக்கிறாரு அப்படின்னு என்ன வந்து கேட்டாங்க.
ஆமா.
இப்ப நான் சர்வே எடுத்தேன், ஒரே ஒரு தொகுதியில மட்டும் தான் அவர் தோக்குறாரு.
ம். அப்படியா?
ஆமா ஆமா.
என்ன தொகுதி அது?
அவர் நிக்கிற தொகுதியா?
இல்ல இல்ல எல்லா அப்படி இப்படி பேசாதீங்க, எனக்கு காண்டாகும்.
சரி, சரி.
அப்படி இல்லை, அவர் வந்து எல்லா தொகுதியிலுமே ஜெயிச்சிடுறாரு.
ம் ம் ம்.
எந்த தொகுதியில அவரு தோக்குறாரு அப்படின்னா அதுதான் ரொம்ப சிக்கலாவே இருக்கு.
அப்படியா?
புசி நிக்கிற தொகுதியில தான் அது தோக்குறாரு, மீதி எல்லா தொகுதியிலுமே ஜெயிச்சிடுறாங்களா? அந்த மாதிரிதான் எனக்கு சர்வே வந்துச்சு. நான் அப்ப சொன்னேன், இல்ல இல்ல எனக்கு ஜெயிச்சா இருநூத்தி முப்பத்தி நாலு வேணும்னு அடம் பிடிக்கிறாரு. இப்ப புஷியை நான் அந்த இடத்துல ஜெயிக்க வைக்கணும், நீங்க தான் ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. நான் இன்னைக்கு தான் இப்ப முடிச்சுட்டு நான் தான் போய் புஷியை பார்த்து அரசியல்லாம் சொல்லி தரணும்.
இல்ல இல்ல, நீங்க அது அவசியம் இல்ல. நான் வந்து இப்போ ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு பேசுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
பேசிட்டுங்களா?
இவரு அஜய் என்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காப்புல.
பேசுறீங்களா? பேசி
அஜய்மா என்கிட்ட ஜாயின் பண்றேன்னாரு.
அப்ப நான் இல்ல இல்ல அவர்கிட்ட நான் அஜய்கிட்ட டேரக்டா பேசிடுறேன். நான் என்ன சொல்றேன், புஷியை நிக்க வைக்காதீங்க, வேற யாராவது அந்த இடத்துல நிக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம்.
சரி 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 சரி
அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கடியா இருக்கு, யாரையும் நிப்பாட்ட முடியல, கன்ஃபியூஸா இருக்கு அப்படின்னா நானே நிக்கிறேன்னு கூட நான் பேசிக்கிறேன்.
சரி சரி. நான் இப்போ நான் போய் ரெண்டு பேர்கிட்ட பேசியிருக்கேன், விஷால்ட்டையும் பேசியிருக்கேன், வந்து இந்த
சரி.
அப்படியா?
தொகுதியில இவருக்காக நில்லுங்க அப்படின்னு.
ம் ம் ம்.
அவர் வந்து நான் பாக்குறேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ.
அப்புறம் சூர்யாட்டையும் சொல்லி கேட்டிருக்கேன், என்னங்க உங்க கிளாஸ்மேட்டு அப்படின்னு. இருக்கட்டும் ஆமா அப்படின்னு பொழிச்சுன்னு துப்பி விட்டாரு என்ன.
அப்படியா?
ஆமா. அப்புறம் நான் சரி பாத்துக்கலாம், அரசியல்ல இதெல்லாம் அப்படிதானே அப்படின்னு பேசியிருக்கேன், ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசியிருக்கேன்.
நான் இப்போதைக்கு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு கொடுக்கலான் இருக்கேன் பாரு.
என்ன ஸ்ட்ராட்டஜி?
இப்போ நம்ம படத்துக்கெல்லாம் ப்ரொமோஷன் பயங்கரமா பண்றாங்க.
ஆ.
ஆமா ஆமா.
அது யாரை வச்சு பண்றாங்கன்னா பெரிய பெரிய இன்ஃபுளுன்ஸ் வச்சு பண்றாங்கல்ல.
இப்ப அரசியலுக்கே அப்படி பண்ணலான்றீங்களா?
அதே மாதிரி கட்சி கட்சியை நம்ம ப்ரொமோட் பண்ணுவோம்.
சூப்பர்ல,
நான் குடுத்துருக்கேனே ஜானுக்கு ஐடியா.
பிரதீப்பை கொடுக்கலாம், பிரதீப் வச்சு
சூப்பர்.
அ அவருக்கு
இன்ஃபுளுசரா கட்சி இன்ஃபுளுன்ஸாவே மாத்திரலாம்.
அப்படி போயிடலாம், அப்படி போயிடலாம்.
ஆமா.
Super super.
அவருக்கு ஃபாலோவர்ஸ் கம்மி. என்கிட்ட ஜான் ஃபோன் பண்ணாரு.
ஆ ஆ
ஆமாமா
இவ ஒரு கொள்கை தலைவர் ஆட் பண்ணலாம். கம்மியா இருக்காங்க கொள்கை தலைவர் அப்டின்னாங்க.
ஆமாம்பா.
மெஸ்ஸிய ஏத்துக்கோங்கன்ட்டேன்.
அப்படியா? நீங்க தான் சொன்னீங்களா?
ஆமா, ஆமா. அடுத்த வாரம் பேனர்ல வந்துருவாரு. அவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகம்.
சரி சரி, சூப்பர். ம்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
உலகம் ஃபுல்லா அதிகம்.
அதான் இந்த யூடியூபர்ஸ்க்கு வந்து இப்போ நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா ரீச் நல்லா இருக்குப்பா,
ஜெயிச்சுருவாரு.
ஆமா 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 ஆமா.
ரீச் நல்லா இருக்கு. இப்போ நான் இதுக்கு கூட கேட்டிருக்கேன், மற்ற டிஎன் ரோல் டிஎன் ரோல் மீடியா நல்லா பண்ணிட்டு இருக்காங்கப்பா.
திருச்சி சாதனாட்டியா அவங்ககிட்ட கேட்டுருக்கலாம். அவங்க அவங்க காரி துப்பிடுவாங்களே, இந்த மாதிரி கட்சி பண்ணுவாங்களா?
அவங்கள்ட்ட இல்ல கொஞ்சம் நெகட்டிவ் ப்ரொமோட் ஆகும்ல, அந்த மாதிரி.
சரி சரி. அப்ப அப்ப என்ஜாய் பண்ணி செய்வாங்க. அவங்க
ஆஹ் அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆனா களத்துல நாலு பேருன்னு நெனச்சுட்டு இருக்காங்க எல்லாரும்.
சாதாரணமான ஆள் இல்ல.
தப்பா நெனச்சுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அஞ்சு பேரு. தேர்தல் ஆணையம் வந்துருச்சுல்ல.
நம்மளையும் சேர்த்து. ஓ, அவங்களையும் சேர்த்தா அப்ப ஆறு பேருப்பா, நம்மளும் சேர்த்து, நம்மளும் அப்ப ஆறு.
அவங்க வேற இருக்காங்கப்பா. அவங்களெல்லாம் ஜெயிக்கணும். நம்மளும் சேர்த்து ஆறு ஆமா.
ஆமா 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 இப்போ இப்போ அடுத்த கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எப்படியும் எலெக்ஷன்ல என்ன நடக்கும்னு தெரியல, இப்ப ஜனநாயகத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாப்புல, படம் நடிப்பாரா அப்படிங்கறதான் இப்போ பெரிய கேள்வியாவே இருக்கு.
பண்ணிடலாம், சிறப்பா பண்ணிடுவோம். ம் ஆமா. இல்ல அவரு சொல்லிட்டாரு, தெளிவா சொல்லிட்டாரு.
அப்படியா?
பைத்தியம் பிடிச்சிரும் எனக்கு படம் இல்லைன்னா,
ஆ.
சரி சரி.
கைத்தட்டல் இல்லைன்னா ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிருவேன், என்ன நானே கண்ணாடியில போய் மோதிப்பேன், செக்யூரிட்டி சங்கலம் கடிச்சிருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ
நீங்க நடிங்க, அதுக்கு ஏற்பாடுலாம் நான் பண்ணி தரேன்ட்டேன்.
சரி
நீங்க நடிங்க, அதெல்லாம் பாத்துக்கலாம், நடிங்க.
சரி சரி சரி. அது இவர் அட்லி அப்பாயின்மெண்ட் கேட்டாப்ல.
ம்
இப்போ லாஸ்டா ஒரு அஞ்சாறு படம் பண்ணல அவரு.
த்ரீ லைன் ஸ்டோரி சொல்லிட்டு போயிருக்காரு. ஆமா ஆமா
ஆ என்கிட்ட சொல்லி நீங்க அப்பாயின்மெண்ட் கொஞ்சம் வாங்கி கொடுங்க, கட்சிக்கு போனா கூட பிஸி ஆயிட்டாப்ல, என் போனை எடுக்க மாட்டேறாரு
ம்.
ஆமா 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 நானே பார்த்தேன் நானே பார்த்தேன். ஆமா ஆமா.
அப்படிங்கிற மாதிரி கேட்டாப்ல என்கிட்ட.
ஏன்டி ஏன்டி சொன்னார் அவர் விஜய் நேத்தே ஃபோன் பண்ணாரு. அப்புறம் வாட்ஸ்அப் கால் வாங்க, இது நார்மல் கால் பண்ணாதீங்க, எனக்கு எரிச்சல் ஆகுதுன்னு.
ம் ம் ம்.
ட்ராக் பண்றாங்க என்னையெல்லாம் இப்போ ட்ராக் சென்ட்ரல் வரைக்கும் ட்ராக்
ஓ!
ஆமா, நீங்க பெரிய பூர்த்தி இல்லை, நீங்க வந்து ட்ராக் பண்ணுவாங்க பாத்தீங்களா?
பண்றாங்க. ஆமா ஆமா, பெரிய தீ நானு, என்னையெல்லாம் ட்ராக் பண்ணி பயங்கரமா பண்றாங்க.
ஆமா, பெரிய ஆமா.
அதனால நீங்க வாட்ஸ்அப் கால் வாங்க விஜய்கிட்ட.
ஆ ஆ
ஓ!
ஆமா ஆமா, அவர் நம்பர் கூட எனக்கு மனப்பாடமா தெரியும்.
நானும் மாறலான்னு இருக்கேன் <unintelligible>
Nine eight seven six five four three two one zero.
ஆ இதெல்லாம் யாராவது அடிச்சு பார்த்து எவனாவது எடுத்து செருப்பால் அடிக்கிறது
ஜீரோல இருந்து நைன் வரைக்கும் திருப்பி போட்டேன், அவ்வளவுதான்.
பாத்தீங்களா?
அதனால பிரச்சனையே இல்லை. நான் அவர் நான் டெய்லி அவர்கிட்ட பேசுவேன் நான், அதான் பேசிட்டு தான் இருக்கோம்.
ம்.
நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் வச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
அஜித் தாவேக்காவோட சேர போறாராம். இப்பதான் எனக்கு போன் அடிச்சாரு, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது எடுக்கல அவரு.
அப்படியா?
அஜித், விக்ரம், சூப்பர் ஸ்டார், கமல்ஹாசன் நாலு பேருமே ஒன்னா வந்து நாளைக்கு இல்ல கலைச்சிட்டு
அவரு தான் கட்சி வச்சிருக்காருல்லங்க தனியா.
யாரு யாரு?
வராரு, கலைச்சிட்டு வராரு.
கமல்.
ஆ.
ஆமாமா, எல்லாருமே மொத்தமா நாளைக்கு வந்து ஜாயின் பண்றாங்களாம்.
இப்ப கமல் வந்து கூட்டணியா வரல, கட்சியை கலைச்சிட்டு.
கூட்டு கட்சியவே கலைச்சிட்டு வந்துடுறாரு. ஆமா, நாலு பேர் வந்துடுறாங்க.
சுப்ரீம் ஸ்டார் மாரி.
ஆ
கடைசியா வந்து இவரு வந்துடுறாருங்க.
யாரு? கருணாசு.
பெரிய ஸ்டாருங்க அவரு.
சுப்ரீம் ஸ்டாரா?
இல்ல அவர் பெரிய ஸ்டாருங்க அவரு.
யார் யார சொல்றீங்க?
தமிழ்நாட்டிலயா? இந்தியா அளவுலயா?
எந்த படம் வந்தாலும் அவரை பார்க்கலாங்க அவரை.
பெரிய ஸ்டார் யாரு?
பெரிய அவ்ளோ பெரிய ஸ்டார்.
கூல் சுரேஷ்.
ஆமா.
அவரா?
ஆமா, எந்த படம் வந்தாலும் அவரை பார்க்கலாம்.
ஏங்க இவர் வராருங்க, ஜிபி முத்து வராருங்க.
மன்சூர் அலிகானா? அப்படியா? அப்ப பெரிய பெரிய முக்கிய புள்ளிகள்லாம் சேர்றாங்க கட்சியில.
ம்.
அப்ப அவங்களே நம்ம வந்து நான் தான் சேர்த்து சொல்லியிருக்கேன்.
ஆமாமா. ஆ சரி, இப்போ இவரு வந்து பாலாஜி ஏன் வேற கட்சிக்கு போனாப்ல?
ஐடி கார்டு நம்பர்ல நான் தான் டிசைன் பண்றேன். பச்சையை குத்தி இருக்காருல்ல.
ஆமா.
இப்ப இப்ப என்கிட்ட அவர் ஃபோன் பண்ணி கேட்டாரு, ஜேசிஎம் என்னங்க இந்த மாதிரி ரெண்டு பேரும் பக்கத்துல தான் இருந்தாங்க. அவங்களுக்கு பெரிய சிக்கல், நாலு கட்சியில சேர்ந்துட்டா நான் நெஞ்சில அந்த விஜய் இருக்கு, என்னங்க பண்றதுன்னு ஜேசிஎம் எனக்கு கேட்டாரு.
சரி. ஆ
நான் ஒன்னா சொன்னேன், மூஞ்சி வந்து சுருங்கி இருக்கு இல்லையா, லைட்டா தொப்பை போட்டு பெருசாக்கி பச்சை குத்த சொல்லுங்க, உங்க மூஞ்சி வந்துரும்னு.
சரி சரி. அது வேண்டாங்க, நான் சொல்ற ஸ்ட்ராட்டஜி அவங்கள்ட்ட சொல்ல சொல்லுங்க.
ம்
இப்போ செங்கு உள்ள வந்தாரு, தாவேகாக்கு வந்தாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ம்
நெஞ்சில எப்போதும் அம்மா போட்டோ வச்சு சுத்துறாப்புல இல்ல, அந்த மாதிரி இதை வச்சு சுத்த சொல்லுங்க, ஓட்டு கிடைக்கும்.
ம் ஆமா ஆமா, அப்படி அப்படி பண்ணிடலாமா?
ஆஹ் இங்கே அப்ப இங்க இந்த வரும்போது இங்கேயே ஓட்டு கிடைக்காது.
அங்கே மட்டும் கிழிச்சிருமா, தள்ளிடுவீங்க.
ஆஹ் அதனால பிரச்சனை இல்லை.
ஆ சரி அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆஹ் அதனால அதை வச்சு ஒரு ப்ரொமோஷன் பண்ணிக்குவோம்.
மூஞ்சில தொப்பை வச்சு லைட்டா ஒரு பெருசா போடுங்க, இல்லைன்னா கழுத்து கீழே இப்படி ஒரு தொப்பை வைங்க, சேம் ஃபேஸ் கட் வந்துடும், கண்ணை லைட்டா சுருக்கிருங்க, ஜேசிஎம் ஃபேஸ் வந்துரும்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி
அவங்களுக்கு அதுவே பெரிய விஷயமா இருக்கு. ஐயோ என்னை காப்பாத்திட்டீங்கன்னு கையெடுத்து கும்பிட்டாங்க போன்லயே.
சரி சரி.
அதனால பாத்துப்பாங்க. சரி, நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோம்.
சரி. ஆமா.
ஆமா ஆமா.
நாளைக்கு மற்ற கேள்வியில நம்ம சந்திப்போம். வளைஞ்சு
ம்.
சரி சரி.
சரி.
ம் வளைஞ்சு போச்சு சேனலுக்கு நன்றி.
போச்சு சேனல்ல. நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.